ஹல்க்கு மாதிரி இருக்கேடா. லாக்கி என்ன எடுத்துரு? ரன்னிங்கில்
என்ன
ரன்னிங்கில் போயில எடுத்துரு.
நான் அண்ணன் அவர்கிட்ட கேட்டுட்டு தான் வந்தேன்.
அன்பு தம்பி வேறு வரேன்.
மாடு
வீடியோல கவர் பண்ண.
யார் வீடியோவில் போயிடுவாங்க அப்படி.
அண்ணே வீடியோக்காரனே, அண்ணே வீடியோக்காரனே, அண்ணே கிருஷ்ணானே ஒளிப்பதிவாளர்.
மாட்டுல மொத்தம் 21 வண்டிகள். கேக்குதா மச்சான்? மணி
நில்லு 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 நில்லு.
அண்ணே Sivan studio super.
பார்வையாளர்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். மீண்டும் மீண்டும் அறிவிக்கின்றோம். 21 வண்டி முன்னாடி போற வண்டியை பார்க்க கூடாது, பின்னாடி வர்ற வண்டியை கவனிக்கணும் பார்வையாளர்கள். மாடு விட்டாடு, மாட்டு விடுங்க, மாட்டை விடுங்க, மாட்டை விடுங்க, மாடு மாடு கூட வருது, மாடு கூட வருது, குறைக்காது. எங்க பாப்போம்? வடவயலா பாடுவாங்க இல்லையா? நீண்ட நெடிய போராட்டம் அல்லறையா? முதலாவதாக பாலகிருஷ்ணபுரம் பரணி பிரதர். தற்பொழுது முதலாவதாக வடவயல் RK Servai, இரண்டாவதாக பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார் கல்லூரணிக்காடு சக்தி விநாயகர், மூன்றாவதாக பாலகிருஷ்ணபுரம் பரணி பிரதர் வேல்வரை 5 வேம்பு காளிகள் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி, நான்காவதாக அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகாஷ் அல்லறை சதீஷ், ஐந்தாவதாக வட்டானம், ஆறாவதாக மருங்கூர் EMS Mohammed, ஏழாவதாக SP Pattanam SPM Salam SRN கோ, எட்டாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் திரு RK Siva அவர்கள் SP Pattanam Mohammed. போயிருச்சியா உள்ள? என்னையா மாடு பூரா தோப்ப பார்த்தே போகுது. நாட்டாணி சூர்யாவா, பாடுவாங்குள்ளை நாகராஜா, கருவிடைச்சேரி MRK ரமேஷா? முதலாவதாக அம்பராணி பழைய மாங்குடி சாத்தையனா.
முதலாவதாக அம்புராணி பழைய மாங்குடி சாத்தையனார் செங்கரை அரியநாச்சி அம்மன். இரண்டாவதாக பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார் கல்லூரணிக்காடு சக்தி விநாயகர். மூன்றாவதாக வடவையில் RK Servai. நான்காவதாக பாலகிருஷ்ணபுரம் பெரியப்பா. ஒரு நாளைக்கு சாமியாரா இருக்க, ஒரு நாளைக்கு ஆசாமியா இருக்க. நடைபெறுகிற சிறிய மாட்டுல 21 வண்டிகள். பாலக்கட்ட கவனம். ஏனே எங்க நின்று கொண்டாந்து நிப்பாட்டி அந்த ஹெல்மெட்டை கழட்டிங்க. ஹெல்மெட்டை கழட்டினா தாங்க எல்லாரும் கண்ணு தெரியும்.
மகேஷ், பாலத்தை தாண்டணும், ஓரம் கட்டிக்க.
முதலாவதாக செங்கரை அரியநாச்சி அம்புராணி பழைய மாங்குடி சாத்தையனார். அல்லறை சதீஷா செங்கரையா பால சுந்தரமா சூர்யாவா? அட வா, பைக்குவா பைக்குவா வீடியோவா ரெண்டு பேரும் ஓட்டுற. நீண்ட நெடிய மாடு கவனம், காலு சக்கரம். முதலாவதாக அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக மாடு பிரிக்காத பாலக்கட்ட மாடு பிரிக்காத எல்லாரும் பாலம் தாண்டிக்கலாம். இரண்டாவதாக வடவையில் RK Servai. மூன்றாவதாக அம்புராணி பழையமாங்குடி சாத்தையனார் செங்கரை அரியநாச்சி. நான்காவதாக SP Pattanam SPM Kalam SRN கோ. நடைபெறுகிற சிறிய மாட்டுல மொத்தம் 21 வண்டிகள் வருதுனே. பார்வையாளர்கள் ஓரமா நின்னுக்கிறீங்க. பஸ் ஒதுக்குங்க, முன்னாடி வர பஸ் ஒதுக்குங்க.
மகேஷ், ஓரம் கட்டிக்க.
முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக வடவையில் RK Servai. மூன்றாவதாக செங்கரை அரியநாச்சி அம்புராணி பழைய மாங்குடி சாத்தையனார். நான்காவதாக KP Manimuthu Kodikulam.
வண்டி போயிரு, இந்த வண்டியை விட்டுட்டு போயிரு.
மூன்றாவதாக SP பட்டணம். நான்காவதாக 21வது
போயிரு போயிரு. இல்லை இல்லை, வேணாம் வேணாம்.
ஆ போ, ஒன்று ஒன்றா காட்டிட்டு போ.
ஐந்தாவதாக எஸ்பி பட்டணம். ஓட்டுங்க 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 நில்லுப்பா. பைக்குவா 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 பைக்குவா. அப்படி வச்சுக்கணும். முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். கவனம் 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 கவனம்.
ம்,
இரண்டாவதாக
மெதுவா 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 போ, மெதுவா போ. வேணாண்டா வேணாண்டா,
இரண்டாவதாக விராமதி சஸ்மிதா வேல்வரை 5 பேர் காலிதுறை ஆர்கே பிரதர்.
போயிரு போயிரு, முன்னாடி போயிரு.
ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டார் கட்டப்பா கசுரு. மூன்றாவதாக வடவயல் ஆர்கே சேர்வை. ஓட்டி வருகின்ற சாரதி MRK Ramesh. நான்காவதாக SP Pattanam SPM Salam SRS கோ. ஓட்டி வருகின்ற சாரதி அரணிக்க மாரிச்செல்வன்.
போயிரு முன்னாடி.
முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக விராமதி சஸ்மிதா வேல்வரை 5 வேம்பு காளிதுணை ஆர்கே பிரதர். மூன்றாவதாக வடவயல் ஆர்கே சேர்வை. நான்காவதாக எஸ்பி பட்டணம்.
ஒன்று ஒன்றா போ, ஒன்று ஒன்றா போ.
21 வண்டிகள் வருதுனே. 21வது சங்கருக்கு இரண்டாவதாக
போவா. இரா இரா.
திருப்பு திருப்பு திருப்பு.
நான் வரேன்.
மாடு வந்துருச்சுனே கிட்ட.
போ போ போ.
வந்துருச்சு. ஏற முடியாதோ?
ஏற முடியாது, ஏற முடியாது. முடிஞ்சா ஓரம் கட்டிக்க, இல்லாட்டி போயிட்டு ஓரம் கட்டிடு.
அங்கே பிரிக்கிறார்.
போயிடா. பொறுமையாக பொறுமையாக போயிடுறியா?
சஸ்மிதா வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை முதலாவதாக ஓட்டி வருகின்ற இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். மூன்றாவதாக வடவரை ஆர்கே சேர்வை. நான்காவதாக TN 49 king tiger நினைவாக CV Rudra அப்பார். ஸ்கூலுக்கு போக வேண்டாம், இறங்க எல்லாம் போகட்டும். ஓட்டிக்கிட்டே இருங்க, ஓட்டிக்கிட்டே இருங்க. லேசா வந்துரட்டு மாடு. யார் குஞ்சி பத்தல இருக்கு சுந்தரவாண்டி துண்டாலேயே விடுறானே மாட்டேன். முதலாவதாக 21வது சீட்டெடுத்து முதலாவதாக விராமதி சஸ்மிதா வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை RK brothers அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக SP Pattanam SP M Kalam SRN கோ. முதலாவதாக தண்ணி வேணுமா? ஒதுக்குங்க ஒதுக்குங்க.
முதலாவதாக வேல்வரை 5 வேம்பு காளிதுணை RK brothers Viramathi Sasmitha அவர்களுடைய மாடு. அவரா? அது என்ன வீடியோமே அண்ணே? என்ன வீடியோ? முன்னாடி வாங்க. வண்டி நிப்பாட்டுங்க முதல்ல, ஓரம் கட்டுங்க முதல்ல வண்டி. அங்க வேற பாலத்தை தாண்டி ஓரம் கட்டுங்க முதல்ல. ஓரமா நிப்பாட்டுங்க, வீடியோ நிப்பாட்டுங்க. முதலாவதாக விராமதி சஸ்மிதா, வேல்வரை 5 வேம்பு காளிதுணை RK brothers அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி சக்திவேலு நாட்டார் சந்திரோ. 21வது சீட்டெடுத்து முதலாவதாக வேல்வரை 5 வேம்பு காளிதுணை விராமதி சஸ்மிதா. இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். நல்லா இருக்கியாது துண்டு கட்டினா தான் மாடுவோமா? சதீஷ் அண்ணன் கேட்கணுமே, இது என்ன புது ட்ரிக்கா இருக்குன்னு. பைக்கெல்லாம் நிப்பாட்டி, அங்க பெரிய மனுஷன் கோவப்படுறாரு.
பைக்கார வேண்டாமா? விளாண்டா தெரியுதா?
பைக்கை நிப்பாட்டு, பெரிய மனுஷன் டென்ஷன் ஆகக்கூடாது வண்டியில. முதலாவதாக வேல்வரை 5 வேம்பு காளிதுணை RK brothers Viramathi Sasmitha 21வது சீட் எடுத்து முதலாவதாக. அந்த கம்பால அந்த பைக்குக்கு 2 வை தலைவா, அதான் சரி.
ஸ்லோ பண்ணிக்க மகேஷ், மாட்டுக்கு நேராக போ.
இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் வேலு நாச்சியாரின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட விராமதி சஸ்மிதா, புதுக்கோட்டை மாவட்டம் வேல்வரை 5 வேம்பு காளிதுணை RK brother. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா வடவயல் RK Servai ஓட்டி வருகின்ற சாரதி MRK Ramesh. நான்காவதாக தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா TN 49 king tiger நினைவாக CV Rudra Abbas ஓட்டி வருகின்ற சாரதி ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை குட்டி பிரபா. வண்டி ஓட்டு, வண்டி ஓட்டு, மாடு பிடிக்கிறான், ஓட்டு வீடியோ வண்டி. விராமதியா அல்லறையா? பாலசுந்தரமா சக்திவேலு நாட்டாரா? சுந்தரவாண்டியா சந்துருவா? புதுக்கோட்டை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டையா வேலு நாச்சியாரின் கோட்டையா? நீண்ட நெடிய போராட்டம். 21வது சீட்டெடுத்து முதலாவதாக விராமதி சஸ்மிதா, வேல்வரை 5 வேம்பு காளிதுணை RK brother. இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். இங்க வாரியா சைக்கிள்ல ஒரு ஆளு வேம்பா அவரு. அட நிப்பாட்டியா, என்ன சைக்கிள் பந்தயம் வச்சிருக்கிறான்?
அம்மன் சொல்லி தர மாட்டோம் சைக்கிளுக்கு. முதலாவதாக விராமதி சஸ்மிதா மேல்வரை 5 வேம்பு காளிதுணை RK brother. இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். மூன்றாவதாக வடவயல் RK Servai. நான்காவதாக TN 49 tiger நினைவாக CV Rudra Abbas. ஐந்தாவதாக SP Pattanam SPM Salam. முதலாவதாக விராமதி சஸ்மிதா மேல்வரை 21வது சீட்டெடுத்து முதலாவதாக, இரண்டாவதாக அல்லறை மாங்குடி, மூன்றாவதாக வடவயல். மாட்டு வண்டியை ஓரங்கட்டுனேன்.
திருப்பிரியா?
மாங்குடி மாங்குடி.